Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் அம்மன் தேர் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட்டு 2 போயிட்டோம். இப்போ பார்ட்டு 3 பார்க்கலாம் வாங்க. பார்ட்டு 2வில் இந்த மாதிரி ஜாயின் பண்ண சொல்லி தனித்தனியாக காமிச்சேன். உங்களுக்கு எல்லாருமே போட்டு முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சைடில் 3 3 பூ விட்டுணுன்னு சொல்லியிருந்தேன். இதில் நம்ம ஃபஸ்ட்டு 2 பூன்னு போட்டிருந்தோம். இது எல்லாமே 4 சைடும் 3 பூ தான் விடணும். இப்போது இந்த கீழே வந்து ஏதாகிலும் இந்த சைடும் இந்த சைடும் ஏதாகிலும் ஒரு சைடு போடுறீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் இந்த 7 மணி பூ ஒரு லைன் அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணணும். புரியுதான்னு பாருங்கள். 3 அடி ஒயர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 7 லைன் ஃபுல்லாக கவர் பண்ணணும். இப்போ நான் இங்கே போட்டிருக்கேன்னா இங்கே போடணும். நீங்கள் இப்படி இங்கே போடுறீங்கனாலும் அதுக்கு ஆப்போசிட்டில் இப்படி போடணும். ஏதாகிலும் 2 சைடு போடணும். அந்த மாதிரி போட்டுக்குங்க. இதில் தான் நம்ம இந்த வீல் வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். இந்த மாதிரி 2 சைடும் போட்டுக்குங்க. நான் ஒரு சைடு போட்டுட்டு வந்திருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம வீல் போட்டு தான் அதை வச்சு ஜாயின் பண்ணி காமிக்கிறதுக்கு. இப்போ மேலே வந்து தூண் போடுறது எப்படின்னாக்கா, இந்த லைனில் இந்த 4 சைடும் ஒரு ஒரு பூ விட்டுடணும். ஒரு ஒரு பூ விட்டுட்டு அதுக்கடுத்து சென்டரில் இருக்க பூ, அதாவது இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி 4 பூ இருக்கும் இல்லைங்களா, இதில் இந்த 4 மணியில் தூண் போடணும். புரியுதான்னு பாருங்கள். ரெண்டாவது பூவுக்கு நேராக இருக்க பூ இதே போல் இந்த ஒரு பூ விட்டுடணும். இந்த பூவுக்கு நேராக, இந்த பூவுக்கு நேராக, இந்த 4 மணிலேயும் 4 மணி பூ போடணும். அதே போல் தான் இந்த சைடில் இந்த 4 சைட்லேயும் இதே போல் இந்த சைடில் ஒரு பூ விட்டணும், இந்த சைடில் ஒரு பூ விட்டுடணும். ஆனால் இந்த ஒரு ஒரு மணி இதில் தான் சேர்ந்து வரும். இந்த 4 மணிலேயும் தூண் போடணும். 7 பூ போடுங்க. இந்த 4 சைடும் 7 7 பூ போடுங்க. மொத்தம் 9 பூ இருக்குது. 7 7 பூ போடுங்க. நம்ம இந்த மேலே ஒரு 11 மணி பூ, 11 லைன் 11 பூ போடணும். இங்கே போட்டோமே இதே போல் ஒரு பீஸ் மேலே போடணும். அதில் ஒரு பூ போடணும்.
அதில் இதே போல் இந்த பேஸில் கீழே போட்ட மாதிரியே ஒரு ஒரு பூ போடணும். அதுக்கப்புறம் அந்த ஒரு பூவும் இந்த 7 பூவும் வச்சு ஜாயின் பண்ணுவோம். அப்போது மொத்தம் 9 பூ வரும். நம்ம இங்கேயே 8 பூ போட்டுட்டு இதில் போய் ஜாயின் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். அதை விட நீங்கள் போடும்போதே இந்த மேலே ஒரு 11 பூ போட போகிறீங்களே, ஒரே ஒரு லைனு, ஒரே ஒரு அடுக்கு தான் போடணும், 2 இல்லை. ஒரே ஒரு ப்ளைன்னாக ஒரு 11 பூவில் 11 பூ 11 லைன் ஒன்று போடணும். உள்ளே தெரியுதான்னு பாருங்கள். ஒரே பீஸ் போடணும். அந்த ஒரு பீஸ் போட்டுட்டு அதில் ஒரு இதே போல் 4 மணி பூ ஒரு ஒரு பூ ஒரு லைன் அப்படியே 4 மணிலையும் அந்த மாதிரி போட்டுக்குங்க. அதை எடுத்துன்னு வந்து நம்ம இந்த 7 பூ போடுறோமே அதில் ஜாயின் பண்ண போகிறோம். அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம இதில் போயிட்டு ஜாயின் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். அதில் ஒரு பூ போட்டுட்டு வந்து இதில் 7 பூ போட்டுட்டு இந்த 8வது பூவில் நம்ம ஜாயின் பண்ணுவோம். அப்போ ஈஸியாக இருக்கும். புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வீல் போடுறது எப்படின்னு பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஏற்கனவே வீல் போடும்போது 4 mm இருந்தாலும் எடுத்துக்கோங்க, 3 mm இருந்தாலும் எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். இந்த ரெட் கலர் மணி அதில் நான் 3 mmலேயும் ஒரு டைப் போட்டிருக்கேன், 4 mmலேயும் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த டைப்பில் போடணும்னு தோணுதோ அதில் போட்டுக்குங்க. இப்போ இந்த 4 mmல நம்ம ஒன்று போட்டு நான் ஒரு பீஸ் போட்டிருக்கேன், இன்னொரு பீஸ் இப்போ போட்டு காமிக்கிறேன். அது ரெண்டுத்தையும் வச்சு ஜாயின் பண்ணி பார்க்கலாம் சக்கரம் எந்த சைஸ் வருதுன்னு. இது கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப சின்னதாக இருக்குது. இது எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். வீல் போட ஒரு அடி ஸ்கேலில் 3 அளவு எடுத்திருக்கேன். ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு 2 நுனியும் ஆள்காட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி மேலேயும் வைக்கணும். 5 மணி கோக்கணும். 4 mm தான் எடுத்திருக்கேன். ஒயர் வந்து 50ஆம் நம்பர் ஒயர் எடுத்திருக்கேன். 40 50 எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த மணி கோக்குறோம் இல்லைங்களா, அதனால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் தேருக்கு 2 டைப்பில் ஒயர் வேணும்னு. 40 50 எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் 80 40 காமிச்சிருக்கேன். 50 இருந்தால் கூட ஓகே, எது இருக்குதோ எடுத்துக்கோங்க. மேலே இருக்க ஒயரில் 5 மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். மேலே இருக்க ஒயரில் 5 மணி கோக்கணும்னு சொன்னேன், கோத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம நாட் போட்டுக்கலாம். 2 ஒயரையும் சமமாக வச்சு 2 நாட் போட்டுருங்க.
நாட் போட்டுட்டு ஏதாவது ஒரு சைடு ஒயரை இந்த 2 மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். 3 மணிலையும் குறுக்க விட்டு எடுக்கலாம், 2 மணிலையும் குறுக்க விட்டு எடுக்கலாம். ஏன்னா 5 மணி இருக்கிறதுனால அந்த மாதிரி தான் வரும். இப்போ இந்த ஒயரில் 6 mm இருந்தாலும் எடுத்துக்கோங்க, 5 mm இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஒரு மணி பிளாக் கலர் கோக்கணும். அம்மா என்கிட்ட 6 mm இல்லை 5 mm தான் இருக்குதுன்னு சொன்னிங்கன்னா அதுவும் ஓகே. அதே மணியை இப்படி இந்த 2 மணிலையும் அதே ஒயரை இப்படி குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த 2 மணிலையும். புரியுதான்னு பாருங்கள். இப்போ இந்த ஒயரை இந்த 4 மணிலையும் விட்டு ஒயரை இந்த மணி இந்த சைடு எடுத்துகிட்டு வரணும். 1 2 3 4, 4 மணிலையும் ஒயரை விட்டு ஒயரை இந்த சைடு எடுத்துகிட்டு வரணும். இந்த ஒயரை இந்த 4 மணிலையும் குறுக்க விட்டு எடுக்கணும்னு சொன்னேன். இப்போ ஒரு மணியில் இந்த 2 சைடும் ஒயர் இருக்குது. நல்லா தெரியுதான்னு பாருங்கள். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு எல்லோ கலர், 2 மணி ரெட் கலர், மறுபடியும் ஒரு எல்லோ கலர். லெஃப்ட் சைடு ஒயரில் இது 5 mm, இது ரெண்டும் 4 mm, இது 5 mm. ஒரு எல்லோ, 2 ரெட் கலர், ஒரு எல்லோ கலர். இப்போ இந்த எல்லோ கலர் மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இதே போல் ரைட் சைடு ஒயரை கீழே ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் இப்போ ஒரு எல்லோ கலர் இருக்கும். இப்போ அதுக்கடுத்து 2 ரெட் கலர், ஒரு எல்லோ கலர் கோக்கணும். இதே போல் தான் வரும். கடைசியாக கோக்கும் போது இந்த எல்லோ கலர் மணி வராது, 2 ரெட் கலர் தான் வரும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க.
கீழே போட்ட அதே போல் தான் ஒரு மணியில் ஒயர் இருக்குது. ஒரு எல்லோ கலர், 2 ரெட் கலர், ஒரு எல்லோ கலர். இந்த நாலாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பூ போடும்போது 2 ரெட் கலர், ஒரு எல்லோ கலர் கோக்கணும். கீழே வந்து ஒரு ஒரு மணியில் தான் விட்டு எடுக்கணும். இதே போல் தான் போட்டுகிட்டே வரணும். இந்த லைன் ஃபுல்லும் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. 2 லைன் போட்டு முடிச்சிட்டோம். கடைசி பூ போடும்போது இந்த சைடு மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும். 2 மணி ரெட் கலர் கோக்கணும். ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ மறுபடியும் இதே போல் தான் ஒரு எல்லோ கலர், 2 ரெட் கலர், மறுபடியும் ஒரு எல்லோ கலர். அதுக்கடுத்த பூவுக்கு 2 ரெட் கலர், ஒரு எல்லோ கலர். இதே போல் தான் அதுக்கடுத்து எல்லாமே வரும். இந்த லைனும் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. ஃபஸ்ட்டு பூவுக்கு 2 எல்லோ கலர் வரும். அதுக்கடுத்து 2 ரெட் கலர், ஒரு ஒரு எல்லோ கலர் இதான் வரும். இப்படியே போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கீழே ஒரு ஒரு மணியில் தான், ஒரு ஒரு மணியில் தான் போடு ஒயரை விட்டு எடுக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. இப்போ ஒரு மணியில் ஒயர் இருக்குது. ஒரு பூ போட்டு காமிச்சிடுறேன். ஒரு எல்லோ கலர், 2 ரெட் கலர், ஒரு எல்லோ கலர். இந்த நாலாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 எல்லோ கலர், சாரி 2 ரெட் கலர், ஒரு எல்லோ கலர் கோக்கணும். இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதே போல் போட்டுகிட்டே வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடும்போது கீழே இருக்க மணியை சேர்க்கணும், சைடு மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும். மேலே இருக்க ஒயரில் 2 மணி கோக்கணும். இப்போ நாட் போட்டுடலாம். 3 அடி ஒயரே போதும், இருந்தாலும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும்னு 3.5 அடி சொல்லுன்னு. இப்போ இதே போல் ஒரு பீஸ் போட்டு வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையும் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு பாதி ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே வந்து பேக்கிங் இதே போல் ரவுண்டு சைஸில் கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளார வச்சு இப்படி ஃபுல்லாக கவர் பண்ணிவிடுங்க. நடுவில் ஒரு ஒரு மணி தான் கோக்கணும்.
ஒரு 4 அடி ஒயர் எடுத்துக்கோங்க. 4 அடி இல்லை 5 அடி கூட எடுத்துக்கோங்க. அப்படியே ஒரு மணி கோத்துட்டு ரெண்டு சைடும் ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு ஒரு மணி கோக்கணும். எல்லோ கலர் மணி தான் கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. இந்த மாதிரி ஒரு ஷீட் எடுத்துகிட்டு இதோட உள்ள அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு இதே போல் 2 பீஸ் கட் பண்ணி பிளாஸ்டிக் பேப்பர் வச்சு அதை கவர் பண்ணி இது உள்ளே வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. புரியும்னு நினைக்கிறேன். இதே போல் 4 வீல் போட்டுக்குங்க. இந்த ரவுண்டோட அளவு வந்து 1.5 இன்ச்சுக்கு 1.5 இன்ச்சு. நல்லா தெரியுதான்னு பாருங்கள். இதே போல் ஒரு 4-5 பீஸ் கட் பண்ணி வச்சு பிளாஸ்டிக் கவர் போட்டு அதில் வச்சுட்டு நீங்கள் இதுக்குள்ளே வச்சுடுங்க. இதுக்குள்ளே இப்படி வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு ஒரு மணிலையும் ஒயரை விட்டு ஒரு ஒரு மணி கோக்கணும். இதே போல் ஃபுல்லும் போட்டு முடிச்சிடுங்க. இந்த மாதிரி 4 வீல் போட்டுக்குங்க. அப்படி இல்லை இந்த சைஸ்க்கு வளையல் இருந்தாலும் வச்சுக்கிங்க. ஆனால் இந்த சைஸ்க்கு வளையல் கொஞ்சம் கஷ்டம்தான். என்கிட்ட இருக்கிறதே இதுதான் கடைசி சைஸு. இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, இதுக்கு செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உங்ககிட்ட இதோட அளவு, அதாவது 1.5 இன்ச்சுக்கு 1.5 இன்ச்சு சைஸ் வளையல் இருந்தாலும் நீங்கள் உள்ளே வச்சுக்கிங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே அண்ணாமலையார் தேர், பெரிய தேர் போட்டோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு மாடல் வீல் போட்டிருக்கோம். வீல் வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஒரு டைப்பில் வரும். ஒரே மாதிரியே நம்ம எல்லாத்துக்கும் போட முடியாது. இது சைக்கிளுக்கு ஒரு மாதிரி போட்டோம். இன்னும் இது வீடியோ போடலை. இதுக்கு ஒரு மாதிரி வீல் போட்டிருக்கோம். இந்த 2 வீலர் வீடியோ போட்டாச்சு. இது ஒரு மாடல் வீல் போட்டிருக்கோம். இது ஏரோப்ளானில் இதுக்கேற்ற மாதிரி வீல் வரும். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு டைப்பில் வீல் வரும். நம்ம பொறுமையாக தான் போடணும். அந்தந்த டைப்பில் போட்டால் தான் அது அதுக்கு அழகாக இருக்கும். இது காருக்கு இந்த மாதிரி வீல் இருக்குது. இன்னும் நம்ம காரும் வீடியோ போடலை. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நான் இந்த தேர் போடும்போது உள்ளே எதுவுமே வைக்கல. பாருங்கள், உள்ளே எதுவுமே இல்லை. வெறும் ரெண்டு ரெண்டு சைடு போட்டுட்டு அப்படியே ஜாயின் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதுவே நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நான் சொன்ன மாதிரியே எல்லாம் போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜாயின் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.